வேலை சொல்ல கேட்பாங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க பணிஞ்சு போகலைன்னா 7 7 7க்கு வராது லக்னத்துக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? இது நம்ம ஜாதகத்துல இதை அறிஞ்சு நம்ம வாழ்ந்து போகணும். அது மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்குதுங்க எங்க வீட்டுக்காரமா செவ்வாய். இப்ப செவ்வாய் என்னாச்சுங்க, என் லக்னாதிபதி நட்சத்திரம் வாங்கிடுச்சு, ரெண்டுக்கும் கனெக்ட் ஆயிடுச்சுங்களா? இந்த ஜென்மத்துல இந்த மனைவியோட தான் வாழறது விதி. நான் விருச்சிக லக்னம், என்னோட லக்னாதிபதி யாரு? அது எந்த நட்சத்திரம் வாங்கி இருக்குங்க?
மனைவி.
அவ்வளவுதான். இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஒரு 100 வருஷம் நம்ம வாழ போறோம்னா 100 வருஷம் அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கு சேர்த்து அர்ச்சனை பண்ணிட்டா பிரச்சனை முடிஞ்சது. இல்ல இல்லாத பிரச்சனை. கரெக்டுங்களா ஐயா?
சார் எனக்கு ஒரு டவுட், இந்த யூடியூப உங்க ஒய்ஃப் பாப்பாங்க தானே
சார்? எங்க வீட்டுக்காரம்மா கிட்டயே நான் டெய்லி தானே சொல்றேன். எங்க வீட்டுக்காரம்மா யூடியூப்லயே பார்த்தாங்க
சார்? அது நீங்க கணவன் மனைவியே சொல்றது வேற சார், கருத்தரங்கத்துல சொல்றது வேற. அடி வாங்க கதவு சண்டை
சார். உதாரணத்துக்கு ஜாதகம் வேணும்னா எங்க வீட்டுக்காரம்மா ஜாதகம் தானே இருக்கு. நீங்க இன்னொருத்தர் சொன்னீங்கன்னா அது எப்படி, நீங்க எப்படி என் பொண்டாட்டி ஒரு பிரச்சனை சொல்லலாம்னா உனக்கு என்ன பிரச்சனை கேட்பாங்கல்ல சார். என்னைக்குமே நம்ம ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்ப என்னோட ஜாதகத்துல லக்னம் வந்து கேட்ட நட்சத்திரம் நிக்குது. எப்படி லக்னம் வந்து கேட்டை நிக்குது? கேட்ட யாருடைய நட்சத்திரம்? விருச்சிக லக்னம் எத்தனை குறைகள்?
8.
அப்புறம் எப்ப தாய் மாமா வீட்டுக்கு போனாலும் என்னை அவமானப்படுத்துவார். எப்படி? இப்ப தாய் மாமா இறந்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் நான் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறேன், கொரோனாவில இறந்துட்டாரு. புரிஞ்சுங்களா ஐயா? தாய் மாமன் இருக்க வரைக்கும் லக்னம் வேலை செய்வீங்க என்ன? அவர் இறந்து 2 வருஷம் ஆகுது, கொரோனாவில காலம் ஆயிட்டாரு. அப்ப என்னுடைய லக்னம் கேட்ட கேட்ட கேட்டது புதன், அது 8 குடையவர், அது 8ஆம் இடம் என்பது அவமானம். அப்ப என் லக்னம் கூட உட்கார்ந்து மாமன் இருக்க வரைக்கும் எனக்கு கூட பேசுற தொடர்பே இல்லை. அந்த மாமன் அவர் காலமானதுக்கு அப்புறம் புதன் வந்து படிப்பு, தொழில், ஜாதகம், ஜோதிடம் வேலை செய்வாங்க. இது வரைக்கும் இல்ல. ஐங்கரன் ஜோசியத்துல ஐயா உடையதுல ஒரு வகுப்பு, நம்ம கோயம்புத்தூர்ல ஜோதிட குடும்ப நல சங்கம்ங்கிற ஒரு வகுப்பு, மூணாவது நம்ம ஐயா நாமக்கல்ல நம்ம ஐங்கரன் ஐயா சிவகுமார் ஐயா வந்து இதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தனால இது ஒரு வகுப்பு. 3 வகுப்பு தாங்க ஐயா இப்ப நான் எடுத்திருக்கேன். ஆனா 30 வருஷம் ஜோசியர். ஆனா எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஜோசியை நான் பேசுவேன், நான் கிளாஸ் எடுப்பேன்னு எனக்கே தெரியாது. என்னமோ நம்ம மூவாயிரம் திருவள்ளுவர் குலத்துல பிறந்ததுனால நான் 13 வயசுல இருந்தே நிறைய அனுபவங்களை கத்து கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருந்தேன். இதை மக்கள் புடிச்சு போய் அவங்க நம்ம நம்ம ஐங்கரன் ஜோசியில அவங்க கோசலாம் இருக்காங்க. அவங்க கோசலம் அம்மா தான் பார்த்துட்டு அந்த மீட்டிங் வந்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, எங்க எடுத்து வாங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் நீங்க பெரியவங்கம்மா, நீங்க கூப்பிடுறீங்க, இந்த ஜோதிட கலை காசு பணத்துக்காக நான் என்னைக்கு வரமாட்டேன், சும்மா கூப்பிடுங்க நான் வரேன்னு சொன்னேன்.
ஏன்னா ஜோதிடர்களுக்கு தட்சணைகள் இல்லாம ஜோதிடம் சொல்லணும்னு அந்த காலத்தை சொல்லி வச்சிருக்காங்க. வயிற்று கலவா 4 இட்லி சாப்பிட்டாலும் 400 கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் 4 இட்லிக்கு மேல சாப்பிட முடியாது. அப்புறம் எதுக்கு காசு? ஆண்டவன் ஏதோ ஒரு வழியில நம்மளுக்கு கொடுப்பான். ஆனா ஜோதிடர்கள் கிட்ட போய் நாம முத முதல் இப்பதான் வளர்ந்து வர்றேன், இப்ப போய் நம்ம காசு கிரையம் பண்ணக்கூடாது. அம்மா நீங்க கூப்பிடுங்க, நம்ம அன்புக்காக வர்றேன் அப்படின்னு எனக்கு ஒரு வஸ்திரம் வச்சு கொடுக்குறாங்க, அது எவ்வளவு சந்தோஷம். ஒரு நாள் அவங்களை நினைச்சு உங்களை நினைச்சு நான் போட்டுக்குவேன், அது போதும். ஏன் அப்படின்னா நம்ம இந்த கலை வளரணும். சுபமாரிமுத்து ஒருத்தர் வந்தாரு, அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் சொல்லிக் கொடுத்து போனாரு அப்படின்னாலே அது ஒரு பெரிய ஆத்மா வாழ்த்து பண்ணலாம். அப்போ உங்க ஜாதகத்துல நான் வந்து இப்போ அவர் ஐயா கொடுத்தது எனக்கு நரசிம்மர் கோயில் புண்ணியம் கிடைச்சது. ஆஞ்சநேயர்ல வடமாலை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, உளுந்து வடை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நீங்க கீழே போய் அடிக்கடி தடிக்கி தடிக்கி உளுந்துறன்னு சொன்னா அப்போ உளுந்து வடையில கோர்த்து உளுந்து பிளஸ் உளுந்து, நான் உளுந்து எந்திரிச்சேன்னு சொல்றது பதிலா உழுகாம இருக்கணும்னா அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு வடமாலை வாங்கி சாப்பிட்டுனா அடிக்கடி கீழே விழுக மாட்டாங்க. அதை உளுந்து உளுந்து வடை செய்யுங்க அப்படின்னு ஒரு பரிகாரம் எடுத்துட்டு வந்தேன். அது பேரே இங்கிலீஷ்ல சீடி வடையா, சீடி வடை தானே, சீடி மாதிரி ஓட்டையா இருக்குல்ல, உளுந்து வடையில ஓட்டை போட்டிருப்பீங்கல்ல, அந்த வடை செஞ்சு கொண்டு போய் சாமிக்கு சாத்துனாங்கன்னா இப்ப வயசானவங்க மனநிலை பாதிக்கப்பட்டோ இல்ல படியிலிருந்து விழுந்துறதோ அந்த உளுந்து உளுந்து எந்திரிக்கிறது உளுந்து வடையோட போயிரும் அந்த தோஷம். சரி, எல்லாமே பரிகாரமாவே நீங்க பாருங்க. இனிமேல் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா முதல்ல அவங்க எப்படி உட்காரான்னு பாருங்க. அவர் கால் மேல கால் போட்டு உட்காருவாரு, அவர் மீசி நீ உட்காருவாரு. அப்படின்னு அவருக்கு எந்த கவலையிலையும் நீங்களே நினைச்சுக்கோங்க. அவர் போய் குறுகி உட்கார்ந்தாருன்னா என்ன சொல்ல போறாருன்னா அவருக்கு ஏதோ பிரச்சனைக்கு நீங்களே முதல்ல முடிவு பண்ணுங்க. எட்டி எட்டி பாப்பாரு, அதுல ஏதோ தெரியுதா தெரியல. நானும் பாப்பேன், என்ன எட்டி பாக்குறீங்க? இல்ல நீங்க கணிக்கிறது ஏதோ நீங்க ஒரு ஞானத்துல சொல்றீங்க, அதனால எட்டி பாத்துருங்க பாரு. நானும் பார்ப்பேன், அவர் எட்டி எட்டி பார்ப்பாரு. ஏன்னா அவர் ஆர்வத்தோட இருக்காரு, அவருக்கு ஏதோ நாலு விஷயம் டக்குன்னு சொல்லணும். அப்ப அவர் வந்தோடனே ஆர்வமா அவர் கத்துக்கிறாரு அப்படின்னா அவரோட பிரச்சனை தீருமான்னு எட்டி பாக்குறாரு. ஒரு அசால்ட்டா அப்படி உட்காந்துருப்பாரு, முள்ள கணிக்கிட்டு இல்லை, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஜாதகத்துல முதல்ல வரும்போது நான் என்ன பண்ண தெரியல, ஜாதக கட்டத்துல கோச்சாரத்துல சந்திரன் இருக்குது இல்லையா? இன்னைக்கு ஒரு சந்திரன் எங்க போகுதுன்னு சொன்னீங்க,
இதுல
அது எந்த ராசி வச்சுக்கலாம்?
தனுசு ராசி.
சரி, தனுசுல வச்சுக்கிட்டு அவரோட ஜாதகத்துல தனுசை எந்த கிரகமே பாத்தீங்கன்னா அவருக்கு பிரச்சனை எதுவுமே இல்லை, சும்மா நம்மள மருத்துவ கொண்டு போறாங்க. ஐயா புரியுதா? சார் என்ன புரியுது? தனுசு ராசியில சந்திரன் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. இந்த சந்திரன் தான் இன்னைக்கு போய் அவரை கூட்டிட்டு வந்துட்டு ஜோசி பார்க்க. அவரோட 9 கிரகமே தனுசு பார்க்கல. அப்ப இவர் எதுக்கு வந்துக்கிறாரு? என்ன எந்த பிரச்சனையும் கிடையாது அவருக்கு, நம்ம ஒருத்தருக்கு வந்துக்கிறாரு.
எந்த பிரச்சனையும்
முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு கைதட்டலி பாத்தீங்களா?
தண்ணி குடிக்கிறீங்க பாருங்க, அப்படியே தண்ணி குடிக்கிறீங்க.
ஏதாவது ஒரு கிரகம் பார்க்கும் இல்லைங்களா ஐயா? ஒரு குரு பாக்குறதுன்னு வைங்க ஐயா, குரு பாக்குதுன்னு வச்சுக்கோங்க ஐயா. குரு பாக்குது, குரு பாக்குதுன்னா குருன்னா குழந்தையா?
குழந்தைகளால
அப்பா குருன்னா குழந்தையா? அவர் குழந்தை பத்தி மட்டும் கேட்கற வந்திருக்காரு, வேற எந்த கேள்வியுமே இல்லை. நீங்க வேற எங்கேயுமே நீங்க போகாதீங்க சார். 9 கிரகத்துல எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு போற சந்திரனை பார்க்குதோ அந்த கேள்வி மட்டும்தான் கேட்கறதுக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்காரு. வேற எதுக்கு வரல.
இன்றைய
நீங்களே எச்ச தெரிய மாட்டேங்கிறீங்க.
கோச்சார சந்திரன்.
இன்றைய போச்சா சார், இன்னைக்கு சந்திரன் தானே பிரபஞ்சத்தை போய் கூட்டிட்டு வந்திருக்குது.
ஆமா.
பிரபஞ்சம் இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்குது? தனுசுல போகுது. ஆல்ரெடி அவர் குரு மட்டும்தான் அவர் ஜாதகத்துல இருந்து பாக்குது. முதல்ல அவர் ஜாதகத்தை கனெக்ட் பண்ணுங்க. முதல்ல இன்னைக்கு சந்திரன் ஒரு முதல்ல ஒரு ராசி கட்டம் போடுங்க. ராசி கட்டத்துல இன்னைக்கு போற சந்திரன் தூக்கி தனுசுல போடுங்க. அவர் வாங்கிட்டு வந்த ஜாதகத்துல எல்லா கிரகத்தையும் கழிச்சு பாப்பீங்கல்ல, அப்ப தனுசுல எந்த கிரகம் பாக்குதுன்னு பாருங்க. குரு மட்டும் பாக்குதுன்னா குழந்தைய பத்தி மட்டும் கேள்வி. இப்ப புரியுதா இல்லையா?
புரியுது.
அவருடைய ஜாதக கட்டத்தில் உள்ள
பிறப்பு ஜாதக கட்டத்தில் இருக்க
பிறப்பு ஜாதகத்துல இருக்கிறத இன்னைக்கு வந்து அவரோட ஆதங்கம் வந்து
கோச்சார
எந்த கிரகம் பார்க்கும்?
அவ்வளவுதான். இதே சனி பாக்குது. சனினா தொழில்காரகன்.
தொழிலுக்காக
தொழிலை பத்தி மட்டும்தான் அவர் கேட்க வந்திருக்காரு.
தொழில் பூர்வீக சொத்து எடுத்துக்கலாம்.
அது அது தொழில் பூர்வீகம்னா அஞ்சாவது போயிருவீங்க, அது பாவம் விட்டுருங்க, நீங்க கிரகத்தை குடிங்க.
ஓ,
அதே வந்து புதன் பாக்குது, என் புள்ள எப்ப படிக்கும், நல்லா படிக்குமா, பணம் கட்டலாமா, என் புள்ள ஏதாவது போன் பேசிக்கிட்டே இருக்குது, ஏதாவது மிஸ் ஆயிருமா, இந்த மாதிரி. புரிஞ்சுங்களா? அதே வந்து சந்திரன் பாக்குது, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, தீராத நோய், நான் என்னைக்கு என் மருந்து நல்ல மருந்து கிடைக்கும், எங்க அம்மா எப்ப குணமாவாங்க, இந்த கேள்விதான் வரும். பிறந்த கால சந்திரனை, கோச்சார சந்திரனை பிறந்த கால கிரகம் போய் எந்த பார்வை நோக்குதோ அந்த பார்வைதான் உங்களோட உண்மை. நீங்க அதை எழுதி வச்சுக்கோங்க, ஒண்ணும் தப்பே இல்லை. நான் போன மீட்டிங்லையும் கூட சொன்னேனே, இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருபவர்னு ஒரு போர்டு எழுதி வச்சுக்கோங்க.
ஆமா சார் சொன்னீங்க.
அதை ஃபாலோ பண்ணுங்கம்மா.
கரெக்டா.
இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் அப்படின்னு எழுதி வச்சு இன்னைக்கு.
அப்ப நம்ம பிறந்த கால ஜாதகத்துல இருக்கிற கிரகம் எந்த இதை பார்க்குதோ அந்த இதை வச்சு.
வெரி குட். அதே தாங்க நம்ம பிறந்த கால கிரகம் இன்னைக்கு கோச்சார சந்திரனை யாரெல்லாம் பாக்குறாங்களோ அந்த கேள்வி. 3 கிரகம் பார்க்குதுன்னா 3 கேள்வி கேட்பார், 2 கிரகம் பார்க்குதுன்னா 2 கேள்வி கேட்பார், ஒரு கிரகம் பார்த்தா ஒரு கேள்வி தான் கேட்பார். அவருக்கு பிரச்சனையே ஒண்ணுதான், அவரே சொல்லிடுவாரு. எதுவுமே பார்க்கலைன்னா நீங்க நல்லா சொல்றேன்னு சொன்னாங்க, அதனால சும்மா உங்களை பார்த்துட்டு போறேன்னு வந்தாரு. நான் எனக்கு ரொம்ப வேலை இருக்குதுங்க ஐயா, இன்னொருத்த பார்க்கல கையை கொடுங்கன்னு தாண்டி.